الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد لا إله إلا الله، أشهد لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله مضل له فمن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அந்த ஏக இறைவனால் இந்த உலகத்திற்கு நன்மாராயம் கூற அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது சொல், செயல், அங்கீகாரம் அவற்றை அப்படியே பின்பற்றி ஒழுகி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், உத்தமர்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தினத்திலே இந்த மஸ்ஜிதிலே இந்த மஸ்ஜிஸிலே அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் என் மீதும் என் குடும்பத்தார் மீதும் அந்த ஏக இறைவனின் வற்றா கருணை என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா பிரசங்கத்தை துவக்கம் செய்கின்றேன்.
அல்லாஹ்வுக்கினிய நல்லடியார்களே, அதாவது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம். பிறர் நலம் நாடுவது என்று அப்படி சொல்றதுக்காகத்தான் என்ன பண்ணுவோம், இந்த மழை காலங்களில், இந்த சுனாமி காலங்களில் அதிக அதிகமாக மாற்று மதத்தவர்கள் செய்கிறார்கள், அதையும் காட்டிலும் கூடுதலாக செய்யக்கூடியவர்களாக. ஏனென்று கேட்டால் இஸ்லாம் வந்து நமக்கு இது வந்து வலியுறுத்தி இருக்கு, இது வந்து பிறர் நலம் நாடுவது வந்து இஸ்லாத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பங்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் கூட அந்த ஹதீஸ்லே வருகின்ற பொழுது நீண்ட நெடிய ஹதீஸாக அந்த ஹதீஸ் இருக்கின்றது. அதில் இன்னும் கூடுதலாக பல தகவல்களை சொல்ல இருக்கிறது. அந்த ஹதீஸ் வந்து இன்னும் கூடுதலான அந்த தகவல்களை சொல்கிறது. அது என்ன என்று சொன்னால், அன் தமீமி தாரி அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அத்தீனு நசிஹா. நசிஹா பிறர் நலம் நாடுவது என்றால் என்ன என்று குல்னா லிமன், யாருக்கு என்று அவர்கள் கேட்கும் பொழுது, கால லில்லாஹி வலி கிதாபிஹி வலி ரசூலிஹி வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன வலி ஆம் மரீஹிம். அதாவது அவர்கள் சொல்லி மார்க்கம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியதாக அபு ருக்கியா தமீம் இப்னு அப்ஸ் அத்தாரி அவர்கள் சொல்கிறார்கள். மார்க்கம் என்பது நலம் நாடுவதாகும், யாருக்கு என்று சொல்லும் பொழுது என வினவிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு அவனது வேதம், அவனது தூதர், முஸ்லிம்களின் தலைவர், இன்னும் முஸ்லிம்கள் பொதுமக்கள் ஆகியோருக்கு நலம் நாடுவதாகும் என்று கூறினார்கள். நலம் நாடுவது என்று சொல்லும் பொழுது நாம் வெறுமனே நம்ம இதுவரைக்கும் நம்ம என்ன நினைச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா, பிறருடைய சொத்துக்களில தேவையில்லாமல் இப்போ ஒரு வழிபோக்கர் போய் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அந்த வழிபோக்கருக்காக முந்தைய காலகட்டத்திலே யாராவது ஒருவர் அந்த மரத்தை நட்டு வைத்திருப்பார். அந்த மரத்தை நட்டு வைத்திருக்கின்ற விளைவாக அவர்கள் இளைப்பாறுவார். அதிலே அது தேவையில்லாத காரியங்களை ஈடுபடக்கூடாது. இன்னும் குளங்களை வெட்டி வைத்திருப்பார், அதிலே சிறுநீர் கழிக்கக்கூடாது. அது சிறுநீர் கழித்து விட்டால் அது பிறர் நலத்தை கெட்டுவிடும் என்று இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுல முக்கியமாக குறிப்பிடக்கூடியது என்ன என்று சொன்னால், லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு நலம் நாடுதல். இரண்டாவதாக கிதாபிஹி, வேதத்திற்கு நலம் நாடுவது. மூன்றாவது ரசூலிஹி, தூதர்களுக்கு நலம் நாடுவது. நான்காவது வலிய எம்மதத்தில் முஸ்லிமின் வ அதாவது முஸ்லிம் தலைவர்கள் இன்னும் முஸ்லிம் பொதுமக்கள் ஆகியோருக்கு நலம் நாடுவதில் என்றார்கள். இது வந்து எதுல பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அபு தாவூத், சுனன் அபு தாவூதுல 4944வது ஹதீஸாவும், சஹீஹ் முஸ்லீம்ல 55வது ஹதீஸாவும் பதிவாயிருக்கு. இது அதிகமாக இந்த லில்லாஹி அல்லாஹ்வை கொண்டு நலம் நாடுதல், அடுத்தது கிதாபை கொண்டு நலம் நாடுதல், ரசூலை கொண்டு நலம் நாடுதல், வலிய மதத் முஸ்லிமீன் முஸ்லிம் தலைவர்களுக்கு நலம் நாடுதல் என்பதை ஒரு அடுத்த கட்டத்திலே இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு ஜும்மாவிலே நாம் சொல்ல இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்று குறிப்பாக இந்த காலகட்டத்திலே சொல்லக்கூடிய ஒரு நலம் நாடுதல். இந்த நலம் நாடுதல் என்ற டாபிக்கே வந்து, இந்த தலைப்பே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரர் இங்க பேசினார். இருந்தாலும் கூட இந்த நசீஹா பிறருக்கு நலம் நாடுதல் என்ற டாபிக்கை வந்து அந்த தலைப்பு வந்து நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னு சொன்னா, இன்னத்த காலகட்டத்துல இது முக்கியமான ஒரு டாபிக்காக இருக்கு. தூதருக்கு நலம் நாடுதல், தூதருக்கு நலம் நாடுதல்னா என்ன, எப்படி, எங்க அப்படிங்கிற கொஸ்டின் தான் நான் இந்த தலைப்பை நான் எடுத்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வரக்கூடிய அந்த முஸ்லிம் தலைவருக்கு நலம் நாடுதல், தூதர் இது வேதங்களுக்கு நலம் நாடுதல், அல்லாஹ்வுக்கு நலம் நாடுதல் என்றால் என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். அது முதலாவதாக தூதருக்கு நசீஹா செய்வதென்றால் அவரை நம்பிக்கை கொள்வது. எல்லாருமே நம்பிக்கை கொண்டிருக்கோம். அதாவது ஈமானுடைய ஃபர்லுகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். 6 வகையான ஃபர்லுகள்: அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வது, தூதர்களை கொண்டு ஈமான் கொள்வது, வேதங்களை கொண்டு ஈமான் கொள்வது, நன்மை தீமைகளை கொண்டு ஈமான் கொள்வது, விதியை கொண்டு ஈமான் கொள்வது, மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்வது என்ற இந்த 6 வகையான ஈமானை கொண்டுதான் முஸ்லிமுடைய அடித்தள பேஸ் அமைஞ்சிருக்கு. அப்ப நம்ம நம்பி இருக்கோம் தூதர்களை நம்புவது. இரண்டாவதாக, மேலும் அவர் அகிலத்தார் அனைவருக்குமான அல்லாஹுவின் தூதர் ஆவார் என்று அடிப்படையிலே நம்பிக்கை கொள்வது. அகிலத்தார் அதாவது எல்லா வகையான சமுதாயத்தினருக்கும் ஒவ்வொரு நபிமார்கள் ஒவ்வொரு ரசூல்மார்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆனாலும் கூட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லும் பொழுது உலக அகிலத்தார் அனைவருக்கும் அனுப்பப்பட்ட ஒரு முன்மாதிரி, நன்மாராயம் கூற அனுப்பப்பட்ட ஒரு முன்மாதிரி, கடைசி நபி என்று சொல்கிறார். அதை நம்ம நம்புறோம். மூன்றாவதாக அவரை நேசிப்பது, அவரை பின்பற்றி நடப்பது, அவரை கூற்றை உண்மைப்படுத்துவது, நேசிப்பது. நேசிப்பது என்றால் நம்ம என்ன அளவுகோல் வச்சிருக்கோம்? நேசிப்பது பின்பற்றுவது என்றால் என்ன அளவுகோல் நம்ம வச்சிருக்கோம்?
வெறுமனே நேசிக்கிறோம். எந்த அளவுக்கு சொல்கிறாங்க என்று சொன்னால், உங்கள் அத்தா, உங்கள் உம்மா, உங்கள் உறவினர்கள், உங்கள் சகோதரர்கள், சகோதரிகள், இன்னும் உங்கள் குழந்தைகள், பிள்ளைகள், அவர்களை நேசிப்பதை விட நீங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் நேசத்துக்குள்ளானவராக ஆக முடியும் என்று சொன்னார்கள். இருந்தாலும் கூட நாம் நேசிக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பை ஒரு அளவுகோல் சொல்லுங்க அப்படின்னா நம்மளால சொல்ல முடியாது. ஆனாலும் நம்ம நேசிக்கிறோம். ஆனாலும் நாம் நேசிக்கக்கூடியவர்களாக இல்லை. வெறுமனே நேசிக்கிறோம் என்று சொல்லி தேவையில்லாத அனாச்சாரங்களை, இஸ்லாத்திலே இல்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எந்த அளவுக்கு தரம் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால், அல் ஹாஜ் பல முறை ஹஜ் செய்தவர், மாலிக் ஹாப்சா ஹிப்ஸ் முடிச்சவர், சிராஜ் பட்டம் வாங்கியவர், பகிரங்கமாக ஓபன் ஸ்பீக்கர்ல சொல்றாரு, வீட்டுல உட்கார்ந்து மௌலூத் ஓதுங்க பர்க்கத் வருங்கிறார். அவர் ஓபன் ஸ்பீக்கர்ல சொல்லல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஓபன் ஸ்பீக்கர்ல சொல்றாரு, வீட்டுல உட்கார்ந்து மௌலூத் ஓதுங்கிறார். இவரு ஹஜ் உம்ராக்கு போகும்போது ஒரு வழிகாட்டியா போறாருங்க. இதுல கொடுமை, இவங்க பின்பற்றி போறவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அல் ஹாஜ் சிராஜி ஹிப்ஸ் குர்ஆன மனனம் பண்ணவர். அப்ப இவருக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது இருக்குமா? ஆனாலும் கூட எந்த அளவுக்கு வழி கெடுக்கிறாருன்னு பாருங்க. ஹிதாயத் யார் புறம் இருக்குது? அல்லாஹ் புறம் இருக்கு. கோடி கோடி சுக்குர் பண்ணணும் நம்மலாம். அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. எதுக்காக? காசுக்காக வேண்டி. அப்போ வீட்டுல உட்கார்ந்து மௌலூது ஓதுங்கன்னு சொல்றாரு. யாரு சொல்றான்னு பார்த்தா ஒரு பாமரர் மக்கள் சொல்லல, ஒரு அல் ஹாஜ் சிராஜ் பட்டம் வாங்கின ஒரு இமாம் சொல்றாரு அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்குன்னு பாருங்க. நீ இப்படி சொன்ன இல்ல, ஓபன் ஸ்பீக்கர்ல வட்டி வாங்கக்கூடாது, கொடுக்க கூடாது, அந்த வட்டி வாங்குற கல்யாணத்தை நடத்த மாட்டோம் சொல்லு வைப்போம். குறிப்பிட்ட அந்த பள்ளிவாசல்ல இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகள் இன்னுமே அந்த சிட்டு வச்சு நடத்திட்டு தான் இருக்காரு. உன்னால சொல்ல முடிஞ்சுச்சா? அந்த அளவு கொடுமை. நேசிப்பது என்று சொல்லி பைத்தியக்காரர்களாக, மூளை மழுங்கியவர்களாக, அவர்கள் சொல்லக்கூடிய சித்தாந்தம் தான் பெருசு என்று சொல்லக்கூடியவர்களாக மக்களை, அதாவது எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்களுக்கு வந்து ஒண்ணு சொன்னா தான் புரியும், அவங்களுக்கு சொல்ல சொல்லதான் புரியும். அதாவது எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு சொன்னா மக்கள்கள் அதாவது என்ன சொன்னாலுமே கேட்கக்கூடியவர்களாக, தலையை ஆட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்ப இவங்க கிட்ட போய் சொல்ல போனா என்ன ஆகும்? எப்படி போய் இஸ்லாம் சேரும்? உனக்கு தானே முக்கியமான பங்கு இருக்கு. ஆலிம் அப்படிங்கிறவருக்கு தானே ஃபர்ஸ்ட் கேள்வி நாளைக்கு மறுமையில. அப்ப நீ எங்க போய் நிப்ப நீ?
எந்த அளவுக்கு நீ அல்லாஹ்ட்ட பதில் சொல்லுவ? நீ உனக்கு தெரியாட்டி பரவாயில்ல, எல்லாமே தெரியத்தான் செய்யுது. ஆனாலும் நீ ஓபன் ஸ்பீக்கர்ல சொல்ற. வீட்டுல எல்லாரும் உட்கார்ந்து மௌலூத் ஓதுங்கிற, ஓபன் ஸ்பீக்கர்ல உட்கார்ந்து மௌலூத் ஓதிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க பள்ளிவாசல்ல. நீங்கள் மௌனமாகவும் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள் அல்லாஹ்விடத்திலே என்று சொல்கிறானே அல்லாஹ், நீங்கள் கத்துக்கத்துன்னு கத்திட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே. முந்தா நாள் ஒரு Facebookல ஒரு இது வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ ஒண்ணு வந்துச்சு. அதாவது மாற்று மத சகோதரர்கள் எந்த அளவுக்கு கோயில்களிலே உட்கார்ந்து பஜனை பாடுவார்களோ அதே ராகத்திலே மெட்டு. அப்ப எந்த அளவுக்கு கேடு கெட்டு போய் நீங்கள் காசுக்காக இந்த உலக வாழ்க்கைக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பாருங்கள் பார்ப்போம். அப்ப எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதாவது நல்லாவே தெரியத்தான் செய்யுது. நம்ம வந்து அதுல இருந்து விலகி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா எவனும் நம்ம மதிக்க மாட்டான், நாலு காசு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்படியே இருந்துட்டு இருக்கீங்க. இதுல பெருங்கொண்ட கொடுமை என்ன அப்படின்னு சொன்னா, குறிச்சி பிரிவுல இட்டேரின்னு சொல்லி ஒரு இடம் போக போகும்போது அந்த போத்தனூர் போகக்கூடிய ஒரு லெப்ட்ல இருக்கும் இட்டேரின்னு சொல்லி டெக்ஸிட்டி காலேஜுக்கு பேக் சைடு, பேராமெடிக்கல் காலேஜுக்கு பேக் சைடு. 2-3 நாளைக்கு முன்னாடியே ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. ஒரு அரசியல் பிரமுகர் அவரு தான் வந்து இது பண்றது, அவரை மீறி எதுவுமே பண்ண முடியாது. ரோடை பிளாக் பண்ணி ஃபுல்லா சீரியல் லைட்டை போட்டு எந்த வாகனம் உள்ளுக்குள்ள வரக்கூடாதுன்னு போட்டிருக்கான். இதை போய் எதிர்த்து கேட்டு பிரச்சனை. அப்ப எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது இஸ்லாம்? இதுதான் நேசிப்பதனுடைய லட்சணமா? நேசிப்பது என்று சொன்னால் அவர்களுடைய உயிருக்கு மேலாக, உங்களுடைய உயிருக்கு மேலாக அல்லாஹ்வினுடைய தூதரை நேசிப்பது என்று சொன்னார்கள், அவர்களை பின்பற்றுவது என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, வட்டி வாங்கக்கூடாது, திருமணம் என்று சொன்னால் வரதட்சணை வாங்கக்கூடாது, இதெல்லாம் நீங்க பண்றீங்களா? அதெல்லாம் பண்றது கிடையாது. ஆனாலும் கூட இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா பயங்கரமான வித்தத்துல, பயங்கரமான ஷிர்க்குல, பயங்கரமான ஒரு அனாச்சாரத்துல மூழ்கி கொண்டிருக்கிறதா பார்க்கிறோம். அவருடைய கட்டளையை நடைமுறைப்படுத்துவது, எந்த கட்டளையாச்சும் நடைமுறைப்படுத்துறீங்களா? வட்டி பிரச்சனை பத்தி நீங்க பேசவே பேசாதீங்க பயான்ல அப்படிங்கிறார் அவர் தலைவர். ஏன் அப்படின்னா அவர் சிட் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ ஒருத்தரை பின்பற்றுவது, ஒருத்தரை நேசிப்பது, அவருடைய கட்டளை நடைமுறைப்படுத்துவது என்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதனுடைய அர்த்தம். இவர்கள் நேசிக்கிறார்களா இல்லையா?
நேசிப்பதே கிடையாது. வெறுமனே வந்துட்டு அல்லாஹ்வுக்கு புகழ் பாடுறது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு புகழ் பாடுவது பெரிய ஒரு இது கிடையாது, ஷிர்கு கிடையாது, அப்படியா இப்படியா இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள். ஆக அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும், அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தினத்திலே பிறர் நலம் நாடுவது நசீஹா என்ற தலைப்பின் கீழே முதலாவது உரையிலே சில பல ஹதீசுகளை சில விளக்கங்களையும் பார்த்தோம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் அனாச்சாரங்களை வெறுக்கக்கூடியவர்களாக, அனாச்சாரங்களை யாரும் கடைபிடிக்க கூடாது, அதாவது கபறுகளை உங்கள் ஒரு மட்டத்திற்கு மேல் உயர்த்தாதீர்கள், அந்த கபர் ஒரு அளவுக்கு உயர்த்தப்படுமேயானால் அதை தரைமட்டமாக்குங்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட நம்மளுடைய மூதாதையர்கள் காட்டிய அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையிலே அவர்கள் இன்னுமே அந்த அனாச்சாரத்திலே, இன்னும் அந்த கலாச்சாரத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு சிலையாக வடித்து அவர்களை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்களே கிறிஸ்துவ யூத நசாராக்கள், அவர்களை போல என்னை ஆக்கிவிடாதீர்கள் என்றெல்லாம் சொல்ல நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இருந்தாலும் கூட இந்த ஒரு மூதாதையர்கள், நம்மளுடைய வயசு மூத்தவர்கள், அவர்கள் அந்த தீனுல் இஸ்லாத்தை முழுமையாக அறியாததே இதற்கு காரணம். அதாவது எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்மளுடைய வரலாறை நம்ம புரட்டி பார்ப்போமே ஆனால், நாமெல்லாம் வந்து நேரா வந்து அரபிக் கண்ட்ரீஸ்ல இருந்தோ, ஒரு குவைத்துல இருந்தோ, ஒரு துபாயில இருந்தோ, ஒரு சவுதியில இருந்தோ நம்ம குதிச்சிடல.
ஒரு முன்னாடி நம்மளுடைய ஆரம்ப காலகட்டத்திலே நாம் சார்ந்திருந்த மதங்கள் வேறு மதங்களாக இருந்து, அந்த வேறு மதங்களிலே இருந்து அந்த சமத்துவம், சகோதரத்துவம், இந்த உண்மை, இந்த ஏகத்துவம், அந்த அடிப்படையிலே நாம் இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களாக, இந்த உன்னத மார்க்கத்தை ஏற்கக்கூடியவர்களாக இருந்தக்கூடிய நேரத்திலே அப்பொழுது இருக்கும் அந்த முஸ்லிம் தலைவர்கள், முஸ்லிம் அதாவது ஜமாத் இமாமுகள், மூத்த தலைவர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, முன்னாடி அவங்க காலகட்டத்துல என்னமெல்லாம் அந்த சிலையெல்லாம் வணங்கிட்டு இருந்தாங்களே, அந்த சிலையெல்லாம் வணங்கக்கூடியவர்களாக இருந்தாங்களே, திடீர்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கலாச்சாரங்களை கொண்டு வந்தாங்க. சரி, அங்க தேர் இழுக்கிறாங்களா, இங்க சந்தன கூடு, அங்க வந்து கபரு என்ன சொல்றது, அங்க வந்து சமாதி வணங்குறாங்களா, இங்க கபரு தர்கா, அங்க வந்து பிரசாதமா, இங்க வந்து சீர்ண தப்ரூக்கு, இந்த மாதிரி சில அதாவது டக்குன்னு சொன்னா அவங்க அங்கேயே போயிடுவாங்களோ. ஏன் அப்படின்னு சொன்னா இப்பதான் அந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் குரானோ ஒரு ஹிதாயத்து பெறக்கூடிய ஒரு நிலையோ எதுவுமே அந்த டைம்ல இல்லை. அது சொல்ல போனா என்ன அப்படின்னா, இந்த ஆர்சியில வந்து சொல்லுவாங்க கிறிஸ்டின்ஸ்ல புரொட்டஸ்டான்னு உருவானதுக்கு காரணமே என்ன அப்படின்னு சொன்னா, ஆர்சி ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாவ மன்னிப்பு சீட்டு 10 ரூபாய் 20 ரூபாய் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த பாவம் மன்னிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்தாங்க. இன்னுமே இருக்கு அந்த ஆர்சியில. ஸோ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில நம்ம முஸ்லீம் சமுதாயத்துல என்ன பண்ணாங்க, முஸ்லீம் தலைவர்கள் இமாம்கள் சொல்லக்கூடிய அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளவராக இருந்தாங்க. அப்படியே அது படிப்படியா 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 என்ன ஆச்சு, அப்படியே ஃபுல்லாவே ஒரு முழுமையான ஒரு கபரி வணங்கக்கூடியவர்களாக, தர்காவை வணங்கக்கூடியவர்களாக, தர்காவுக்கு செல்லக்கூடியவர்களாக, ஏகத்துவத்தை மறந்தவர்களாக, குரான்னா என்ன ஹதீஸ்னா என்ன என்று தெரியாதவர்களாக, தலையாட்டக்கூடியவர்களாக, இமாம்கள் என்ன சொல்லுவாங்களோ அதை அப்படியே அசைக்கக்கூடியவர்களாக, தலையை அசைக்கக்கூடியவர்களாக, ஆட்டக்கூடியவர்களாக, தக்லீத் செய்யக்கூடியவர்களாக மாறிட்டாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல தான் நம்ம வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, முந்தைய மூதாதையர்கள் நம்மளுடைய தௌஹீத் வட்டாரங்களிலே இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வராங்க. அது தௌஹீதினுடைய எழுச்சி வருது. தௌஹீதினுடைய எழுச்சி வந்தாலும் கூட அதை புறக்கணிக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், மார்க்கத்தை தெரியாதவர்கள் அல்ல, மார்க்கத்தை நன்கு தெரிந்தவர்கள். அந்த மார்க்கத்தை தெரிந்து தப்பும் தவறுதலுமாக மக்களிடையே எடுத்து சொல்லக்கூடிய அந்த இமாமுகள், மௌலவிமார்கள், அவர்கள் இந்த உண்மையை சொன்னால் நமக்கு என்ன அந்த கிடைக்கக்கூடிய காசு பணங்கள் கிடைக்காமல் விட்டு போய்விடுமோ என்று சொல்லி அவர்கள் மடைமாற்றம் என்று சொல்வார்களே, அது திசை திருப்பும் வேலையை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
ஓரளவுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஓரளவுக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தின் வாயிலாக அந்த மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை தௌஹீத் வட்டாரங்கள் செய்து கொண்டிருந்தது. அதன் விளைவாக ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் அதிகமாக மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் எந்த அளவுக்கு அப்படின்னா ஓரளவுக்கு பயந்த காலமெல்லாம் இருந்துச்சு. அந்த பயந்த காலமெல்லாம் போய் இப்ப மறுபடியும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா பகிரங்கமாக ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, இன்னும் பல சமூக வலைதளங்கள்ல வந்து அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது எத்தனையோ லட்சங்கள் எத்தனையோ ஆயிரங்கள் திக்ரு மஜ்லிஸ் என்று சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாக, மக்களுக்கு தெரியாத மக்களிடத்திலே, தெரிஞ்ச மக்களிடத்துல சொன்னா அவ்வளவுதான், தெரியாத மக்களிடத்திலே அதாவது தக்லீஃப் செய்யக்கூடியவர்கள் எதை சொன்னாலும் நல்லா இருக்கும், இவங்க சொல்லிட்டாங்க, 7 வருஷம் படிச்சவர், 10 வருஷம் படிச்சவர், இவர் சொன்னா வந்து கரெக்டா தான் இருக்கும் சொல்லக்கூடிய மக்கள்கள் அதுல போகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துல அந்த மாதிரியான இந்த பகிரங்கமான சமூக வலைதளங்கள்ல போடக்கூடியவர்களாக, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடியவர்களாக யாருமே இல்லை. ஆனா இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, மக்களிடத்திலே அந்த தாவாவை கொண்டு செல்லாததுதான் காரணம். முதல் ஸ்டார்டிங்ல நல்லா இருந்துச்சு, தெருமுனை பிரச்சாரம், அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸ் அடிச்சு கொடுக்குறது, விநியோகம் பண்றது, ஒரு டாபிக் பத்தி சொல்றது, அவங்ககிட்ட போய் வீடு வீடா போய் நம்ம தாவா பண்றது, இப்படி எல்லாம் இருந்துச்சு. இப்ப என்னாச்சு அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய சொந்த வேலை அலுவலர்கள் காரணமாக, ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த டைம், அந்த ஒரு அவங்களுடைய கால அவகாசம் இல்லாத காரணத்தினால நம்ம அதிகமாக அந்த தாவா செய்யக்கூடிய வேலையை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா குறைச்சுக்கிட்டோம். அந்த தாவாவை இன்னும் அதிகமாக நம்ம செய்யணும். அந்த தாவாவை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக நம்ம வந்து நம்மளுடைய மக்களை வந்து வார்த்தெடுக்க வேண்டும். ஏன் சொன்னா அந்த தாவாவை நம்ம செய்யக்கூடியவர்களாக இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு நமக்கு தான் வரும். இந்த கேள்வி கணக்கு நமக்கு வரும். எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, கூடையே பயங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பான், அவன் தர்காவாசியா இருப்பான், கபூர் முட்டியா இருப்பான். ஒரே ஒரு கேள்வி கேட்பான், பக்கத்துல தானே இருந்தீங்க ஏன் சொல்லலன்னு கேட்பான். அதாவது நம்ம அதிகமான தாவாக்களை செஞ்சு கொண்டிருக்கின்றோம். யாருக்கு செஞ்சு கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் மாற்று மத நண்பர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். அது தப்பு நான் சொல்லல, செய்யணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஆளுங்களுக்கு பண்ணணும். ஒண்ணும் இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் உள்ளுக்குள்ளார இந்த இதே சுகுணாபுரம் லாஸ்ட் உள்ளுக்குள்ளார வரேன், ஒரு வீடு. பையன் பேர் வந்து பாத்தீங்கன்னா அபு, புள்ள பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்து பேர். இன்னியுமா அப்படியே தான் இருக்காங்க. ஒரு குழந்தையும் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு ஒரு இஸ்லாம், அதாவது பேர் மொஹல்லா, பேரு மொஹல்லா எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே தெரியல. அதாவது ஒரு குரான் ஹதீஸ் இது என்ன ஏது, சஹீஹா லைஃபா, எதை சொன்னாலும் அப்படியே மண்டே மண்டே அது தக்லீத் பண்ணிட்டு ஏற்கக்கூடியவளா இருக்கு. அப்ப இதுக்கு முக்கியமான காரணம், இதை மாற்றக்கூடியதுக்காக ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, தாவா வந்து அதிகமான வகையிலே சென்றடைய வேண்டும். அது எப்படி வேணா இருக்கலாம். ஒரு தர்பியா மூலியமாகவோ, ஒரு நோட்டீஸ் மூலியமாகவோ, இல்ல வீடு வீடுகளுக்கு போய் நம்ம செய்யக்கூடியவர்களாகவோ, ஒரு பெண்கள் பயானாகவோ, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த தாவாவை அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இனி இத்தனை நாள் நம்ம இருந்துட்டோம். இனி நம்ம இருந்தோம் அப்படின்னா மறுபடியும் பழைய காலத்துக்கு போயிட வேண்டியதான். 83 82க்கே போயிட வேண்டியதான். ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நாங்கெல்லாம் வந்து உண்மையாலுமே இப்படியெல்லாம் வருவோம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஹிதாயத் அப்படிங்கிறது அல்லாஹ்வின் புறம் இருக்கு. நான் முதலே சொன்னேன், கோடி கோடி சுக்கூர் பண்றதுக்கு கூடி நமக்கு அதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவன் செஞ்ச நகமத்துக்கெல்லாம் அந்த அளவுக்கு கோடி கோடி சுக்கூர் பண்ணணும். அப்ப இந்த அளவுக்கு நம்மளை வார்த்தை எடுத்திருக்கிறான், இதை சொல்லக்கூடியவனா ஆக்கியிருக்கான், ஒரு ஹிதாயத்து கொடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. அப்ப இந்த தாவா களத்துல அதிக அதிகமாக தாவா செய்து மக்களை வென்றெடுக்க வேண்டும், மக்களை மீட்டெடுக்க வேண்டும், அதற்குண்டான வேலைகளை அதிக அதிகமாக செய்ய வேண்டும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.